இந்த மண்ணின் மைந்தர்கள் இந்த மாவட்டத்தைச் சேர்ந்த தற்போது பணியில் சேர்ந்திருப்பதாகவும் குழு கலா மெடிக்கல் டிரான்ஸ்கிரிப்ஷன் என்கிற டிரான்ஸ்கிரிப்ஷன் அந்த பணிக்கு எவ்வளோ அறுபது பேரா சார் இப்போ இருக்காங்க, முப்பத்தஞ்சு பேர், அது தொள்ளாயிரம் பேர் நெருப்படும் என்று தெரிகிறது. மேற்படி எந்த நோக்கத்திற்காக இது கட்டப்பட்டதோ அந்த நோக்கம் நிறைவேறுகின்ற வகையில் அந்த முழு அனுமதிக்கப்பட்ட அளவு இந்த இரண்டு நிறுவனங்களும் மண்ணின் மக்களுக்கான வேலைவாய்ப்பை உறுதி செய்வதை உறுதி செய்வதை துறையின் பொது மேலாளர் அவர்கள் உறுதி செய்ய வேண்டும் என்றும், மேலும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களோடு இத்துறையின் பொது மேலாளரும் இந்த நிறுவனத்தின் சிறந்த தமிழ் சமூகத்தின் இளையோருக்கு வேலைவாய்ப்பை கிடைப்பதை உறுதி செய்வதற்கான ஆலோசனைகளை இந்த ரெண்டு தனியார் நிறுவனத்தினுடைய முதன்மை செயல் அலுவலர்கள் சந்தித்து தேவையான ஆலோசனைகளையும் அறிவுரைகளையும் பெற்று அரசு இவர்கள் பொருட்செலவில் இருக்கிறது. ஒரு சில இடங்களில் இந்த ஏர் கிராக் என்று சொல்லக்கூடிய கட்டடம் கட்டும் பணியில் அவர்களுடைய முன்னிலையில் சம்பந்தப்பட்ட ஒப்பந்ததாரர் அவருடைய சொந்த செலவிலேயே அதை சரி செய்து தர வேண்டும் என்று குழு மேற்படி ஒப்பந்ததாரருக்கு உத்தரவிடுகிறது. ஓகே, நீங்க கிட்ட இருந்து அதை வேலை வாங்கி சரி.